இந்தியன் டீம் வந்து பிசி வந்து நம்ம பங்களாதேஷ்க்கான வந்து இது டீம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த டீமோட நம்ம லிஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். என்னன்னா ரோஹித் சர்மா கொடுத்துருக்காங்க, யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா வந்து கேப்டன், சுப்மன் கில், விராட் கோலி, கேஎல் ராகுல், சர்ஃப்ராஸ் கான் வந்துட்டு வந்து அப்புறம் துருவ் ஜுரல், அப்புறம் ரவிச்சந்திர அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், ஆகாஷ் தீப்போட ஜஸ்பிரித் பும்ரா வந்து பவுலரில் இருக்காது, ஸ்ட்ராங்கான பவுலர்னு சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம துலீப் ட்ராஃபி ஆன பிளேயரில் வந்து நம்ம சர்ஃப்ராஸ் கான் மட்டும்தான் அப்பப்போ வந்து போகிற பிளேயர்னு பார்த்தீங்கன்னா, மீதி யாருமே அவங்களோட பிளேயர் மட்டும்தான் வச்சு இந்தியன் டீமில் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்த சுப்மன் கில் எப்படி தான் பிடிச்சாருன்னு தெரியல. இன்னும் அவங்களுக்கு அதே இடத்த திருப்பி சுப்மன் கில் ட்ரை பண்ணி தான் இருக்கிறாங்க. ஆனால் 15 பேர் எடுத்துன்னு போக முடியும்னு தெரியும்னு இது ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருந்தாலும் டேலண்ட் எடுத்துன்னு போகாமல் சும்மாவே சுப்மன் கில்லை தூக்கி நிற்கிறாங்க. பாப்போம் எம்மா நாளைக்கு அவரும் நீடிக்கிறார். ஏன்னா ரெண்டு மேட்சை பார்த்து தான் உங்களுக்கே தெரிஞ்சுக்கிறோம். ஒரு மேட்ச் 21, இன்னொரு மேட்ச் 16 ரெண்டு தான் அடித்தார். அப்போ கூட ருத்ராஜோட கம்மியான ஸ்கோர் தான் அது. அதுக்கும் இல்லாமல் நம்ம ருத்ராஜை நீக்கிட்டு கண்டினியூஸாக வாய்ப்பு கொடுத்துனே இருக்கிறாங்க. என்னென்னு தெரில. அது என்ன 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 எதனால் பண்ணுறாங்கன்னு தெரியல. பிசிசிஐ கண்டினியூஸாக அவருக்கே வாய்ப்பு கொடுத்தா தான் அவர் ஒரு பிளேயர் நிரூபிப்பார் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. கொடுக்கலாம் வாய்ப்பு, தப்பு சொல்ல. அது நீ இந்த அளவுக்குலாம் ஒரு பிளேயருக்கு மேலே நம்பிக்கை வச்சு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா மற்ற பிளேயருக்கு டேலண்ட் இருந்தும் இல்லாமல் வாய்ப்பு கிடைக்காம போயிடுது டீமில். அதனால் இன்னும் கொஞ்சம் டீமை நல்லா எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அடுத்தது அப்டேட் எடுத்து தரேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே நம்ம வீடியோவை.